வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசிப்பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மனநிறைவு, மன நிம்மதி, மனமகிழ்ச்சி பெருகட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். உங்களுக்கு தெளிவாக தெரியும், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிற ரெண்டு வகையான பஞ்சாங்கங்கள் இருக்குது. அது இப்போ அனைவருக்குமே கொஞ்சம் ஒரு சர்ச்சைக்குரிய நிலையாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, திருநள்ளார் அப்படிங்கிற இடத்துல சனி பேச்சு இன்னும் குறிப்பிடப்படலை அப்படின்னு அதாவது சனி பகவானுக்குரிய ஸ்தலமான அந்த இடத்துல அந்த சனி பேச்சு இந்த வருடம் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சனிப்பெயர்ச்சி திருக்கணித அடிப்படையில் கடந்த மாதம் 29ஆம் தேதி நடந்திருக்கு, சனிக்கிழமை நடந்துருச்சு. இதனால திருக்கணிதம் வாக்கியத்துக்கான சில சர்ச்சைகள் உங்களுக்கு போயிருக்கிறது நல்லாவே தெரியும். இதில் தெளிவான முடிவுகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற வருடக்கோள்களின் பேச்சியான ராகு குரு பகவானுடைய பேச்சுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கான ஒரு வித்தியாசம் 5 முதல் 10 நாளுக்குள்ளே அந்த வித்தியாசங்க இருக்குது. ஆனால் சனி பகவானுடைய சனி பேச்சினுடைய வித்தியாசம் ஒரு வருடம் காலம் இருக்குது. இது என்ன திருக்கணிதம் வாக்கியத்துக்குள்ள விஷயம் அப்படின்னா, சாதாரணமாக உங்களுக்கு விளங்குற மாதிரி நான் சொல்கிறேன். ஒரு தீபத்தை ஏற்றுறீங்க அல்லது ஒரு நெருப்பு எரியுது, அந்த நெருப்பு அருகில் நம்ம கைகளை கொண்டு போகிறோம். நெருப்பை தொடுறதுக்கு முன்னாடியே எங்களை கையிலே சுடுற அளவுக்கு ஒரு வெப்பத்தை எங்களால் உணர முடியும். அப்போ நம்மளால் சொல்ல முடியுமா, அந்த நெருப்பில் எங்கள் கை பட்டு எங்கள் கை சுட்டால் தான் அது சுடு, இல்லை அதுக்கு முன்னாடி வரக்கூடிய வெப்பத்தால் ஏற்படுற எங்களுடைய தோலில் சூடு பட்டுச்சுன்னா அந்த வெப்பத்தால் எங்களுக்கு எங்களுடைய தோல் சுருங்குனா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ திருக்கணிதம் என்பது என்னென்னா, அதனுடைய வெப்பத்தை அதனுடைய மட்டத்தை உணரக்கூடிய காலம் அது மட்டும் இல்லாமல் வாக்கியத்தில் ஏற்பட்ட சில கணிப்பீடுகளில் கூட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. கிரகங்களின் நகர்வு, அதனுடைய கதிர்வீச்சு, அதனுடைய அசைவு, சுற்று, இப்படி எல்லாமே நமக்கு பார்க்கும்போது அதில் சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதுலேருந்து ஒரு திருத்தத்தை கொண்டாந்தாங்க, அதுக்கு பேர் தான் திருக்கணிதம். இப்போ அதனால் எல்லாரும் அந்த குழப்பிக்கொள்ளாதீங்க. நான் சொல்கிறது திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விபரத்தை சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு பஞ்சாங்க விவரத்தை பார்ப்போம்னா, ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 27ஆம் நாள், 10.04.2025 ஆங்கிலத்தில். இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை திரியோதசி திதி இரவு 1 வரை இருக்குது. அதாவது மறுநாள் வரை இன்று முழுவதுமே திரியோதசி திதி இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் பகல் 12:24 வரைக்கும் பூச நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரமும் வருது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் விருத்தி நாமயோகம் மாலை 4:08 வரை இருக்குது. அதற்கு பிறகு துருவ நாமயோகம் வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளுக்கான கரணம் காலை 11:08 வரை கௌளவ கரணமும் அதற்கு பிறகு தைத்துளை கரணமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேத்திரம், இன்றைய நாளில் 2 நேத்திரமும் முழு ஜீவனும் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மதியம் 12:25 வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 11:50 முதல் 12:38 வரைக்கும், மதியம் 1:43 3:35 வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அடுத்து யமகண்ட நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 6:04 முதல் 7:36 வரைக்கும் இருக்குது. அடுத்து குளிகை நேரத்தை பார்த்தீங்கன்னா 9:08 10:40 வரை இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலம் பார்த்தீங்கன்னா தெற்குல இருக்குது. அதுக்கான பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசையில் அவசியமாகவும் தேவைக்காக பயணிக்க இருக்கிறவங்க தைலத்தை தானம் கொடுக்கலாம். தைலங்கிறது வலி நிவாரணி. நம்ம உடம்புல அடிப்பட்டால் ஏதாவது ஒரு வலி நிவாரணியை நம்ம பூசுவோம், அந்த பட்டிய வலி நிவாரணி கொடுக்கும். இன்றைக்கி திரியோதசி திதி இருக்குது. திரியோதசி திதினா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இன்றைக்கி பிரதோஷ நாள் அன்று, சரியா? நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு இந்த பிரதோஷம்னா என்ன? பிரதோஷம் பிறரால் ஏற்படக்கூடிய பிற ஆளை மட்டுமில்லை, பிற பொருட்களால், அதாவது நம்ம உணவு உட்கொள்கிறோம், அது பூமியிலேருந்து பிற பொருட்களை எடுத்து உட்பண்றோம், அதனால் உடலில் நச்சுத்தன்மைகள் சேரும், மனதில் நச்சுத்தன்மைகள் சேரும். இந்த நச்சுத்தன்மைகள் எல்லாம் அழிக்கக்கூடிய நாள் பிரதோஷம். ஏகாதசியில் விரதம் இருக்கணும். துவாதசியில் ஒரு லைட்டாக ஃபுட் சாப்பிடணும், அதாவது இலகுவான சமைப்பாடக்கூடிய இலகுவான உணவு வகைகளை உண்ணணும். திரியோதசி அன்னைக்கு மீண்டும் விரதங்கள் இருந்து அதனுடைய ஊழிக்காலம் அல்ல விஷக்காலம்னு சொல்கிற காலத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகங்களை செய்து வழிபட்டு அங்கே கொடுக்குற தீர்த்தத்தை குடிக்கும்போது எங்களுடைய உடலில் இருக்க நச்சுத்தன்மைகள் எல்லாம், அதாவது தோஷங்களை, உடலுக்கு தோஷங்களை ஏற்படுத்தக்கூடியதும் விலகும், மனதிற்கு தோஷங்களை ஏற்படக்கூடிய குணங்களும் விஷயங்களும் விலகி செல்லும். அப்போ பிரதோஷங்கிறது இன்றைக்கி உரிய நாளாக இருக்குது. அப்படிதான் திரியோதசி திதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விருத்தி நாமயோகம் நல்ல ஒரு நாமயோகமாக இருக்குது. எது செய்தாலும் விருத்தியாகும் அப்படிங்கிற அது பேர்லேயே இருக்குது. அடுத்தது கௌளவ கரணம் காலை வரைக்கும் இருக்குது. கௌள கரணத்தை பொறுத்த வரைக்கும் அத்திவாரம் தோன்றுதல், கிணறு வெட்டுதல், குளம் வெட்டுதல், குட்டை வெட்டுதல், நீர்நிலைகளை வெட்டுறது, விவசாயத்துக்கு நிலத்தை உழுதல், இப்படி நில ஆராய்ச்சி, நிலக்கீழ ஆராய்ச்சிகள், கனிய வளங்களை தோண்டி எடுத்தல், மற்றது பழைய பொருட்கள், அதாவது சொன்ன புராதன பொருட்களை ஆராய்ச்சி செய்யும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி காலையில் செய்யலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தைத்துளை கரணம் வந்துடுது. அப்போ தைத்துளை கரணம்ங்கிறது என்ன அப்படின்னா ஆடம்பரமான விஷயங்கள், நகைக்கடைகள், துணிக்கடைகள், களியாட்ட விடுதிகள், சினிமாக்கள், ஹோட்டல் அப்படிங்கிற விடயங்கள், இந்த மாதிரியான ஆடம்பரமான பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி ஆரம்பிக்கிறது சிறப்பு தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைய நாள் குருவுக்குரிய நாளாகவும் இருக்கிறது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசி பலன் நான் வந்து ஒவ்வொரு நாளும் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ராசியை மட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் எழும்பி ராசியை பார்த்துட்டு இரவு தூங்கும்போது என்ன சொல்லுவீங்கன்னா, இவன் பாருங்கள் காலங்காட்டி வந்து எவ்வளோ பொய்யை சொல்லிட்டு போயிட்டான், இந்த ஜோசியர் வந்து சொல்கிறதெல்லாம் பொய்யா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க. உலகத்தில் பிறந்த இப்போ ஒரு ராசியை எடுத்துக்கொள்ளும், சிம்ம ராசி. சிம்ம ராசின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் இந்த பலன் போய் சேரணுமா இருந்தால் அவங்களுடைய பிறப்பு ஜன ஜாதகத்தோடு ஒப்பிட்டால் மட்டும்தான் அது தெரிஞ்சுக்கணும். ஒப்பிட்டு ஜாதகத்தை பார்க்குறதான் ஜோசியிட்ட போய் பார்த்துருவோமே, காலையும் எங்ககிட்ட கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நீங்கள் கேட்பீங்க. அப்போ அதில் இருக்கிற விஷயத்தில் 4 விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்கன்னு நான் டெய்லி உங்களுக்கு தினம்தோறும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதலாவது ராசி, எங்களுடைய மனம் உடல். அந்த மணல் உடல் இயங்கும்னா ஒரு உயிர் வேணும், அதுதான் லக்னம். இது எல்லாத்தையும் சரிவர கொண்டு போகிறது மகாதிசை. அந்த மகாதிசையில் சரியான வழியில் இப்படி போனால் தான் இவனுக்கு அந்த கர்ம கலை, கர்மா பிரதிகளை அனுபவிக்கிறதுக்கான வழி கிடைக்கும்னு சொல்கிறது புத்தி. இப்போ இந்த 4 விஷயத்தையும் எல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மகாதிசையும் புத்தியும் சாதகமாக பாதகமான்றதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய லக்னத்தையும் ராசியும் தெரிஞ்சு ரெண்டையும் பாருங்கள். அப்போ ராசியில் உங்களுக்கு நல்லது சொன்னால் லக்னத்தில் ஒரு உங்களுக்கு பாதகமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம்னா ரெண்டையும் ஒப்பிட்டால் தான் உங்களுக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். இப்படி தெரிஞ்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நாம் தினம்தோறும் சொல்லக்கூடிய ராசி பலன் சரியாக துல்லியமாக இருக்குதா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
முதல்ல மேசராசி அன்பர்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களுக்கு இன்றும் யோகமான நாள். குடும்பத்தில் சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாள். இருப்புகள் சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். குடும்ப உறுப்பினர்கள், அதாவது கடல் கடந்து இருந்தாங்கன்னா அவங்களுடைய வருகை, இல்லைன்னா அவர்களுடைய தொடர்பு, அவர்களோட இருந்த சில பிணக்குகள் தீர்ந்து நன்மைகள் நிலவக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் மனமகிழ்ச்சியும் நன்மைகளும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அதோட சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். எப்பவும் சொல்கிற மாதிரி குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது, நீங்கள் உங்களை மட்டுமே கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு மனசு குழம்புறதோ, உடல் ரீதியான உபாதியோ, அல்லது நீங்களே உங்களை தாழ்த்தி கொள்றதோ, ஏன் எனக்கு இது அமையுதில்லை அப்படிங்கிற யோசிச்சு கொள்வது உங்களுக்குள்ளேயே நீங்களே போட்டு குழம்பிக்கொள்வீங்க. இன்றைக்கி நீங்கள் அமைதியாக இருக்கணும். தியானம் பண்ணுங்க. அமைதியாக உங்களுடைய மனதை வச்சுக்கொள்ளக்கூடிய இடங்கள் கோயில், பீச், கடற்கரை ஓரங்கள், அமைதியான சூழ்நிலையில் உங்களை நீங்களே ஆக்கிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மனசு குழம்பி கோபங்கள் வரலாம், சில முடிவுகளை எடுக்கலாம். அதனால உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கொள்ளுங்க, அமைதி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மேலும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு உங்களுக்குரிய நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லப்படுற மகாலட்சுமி வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகளை பெருகட்டும். அடுத்து மிதுன ராசி நேயர்களும், இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் கடந்து தொடர்புகளோட சில விஷயங்களை செய்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி, கல்வி, தொழில் ரீதியாக தொடர்பு வச்சுக்கொள்வங்க. அதே மாதிரி குழந்தைகள் அல்லது உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு இருக்கிற விஷயங்களில் சில என்ன சொல்கிறது, தடைகளையோ கால தாமதங்களையோ கருத்து வேறுபாடுகளோ இந்த மாதிரி விஷயங்களில் வரலாம். உறக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தூக்கம் வரல இருந்து ஏன் தூக்கம் வரலன்னு தெரியலை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏதோ அந்த காலநிலை கிரகங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சரியான இதில் இல்லை. மனம் உடல் அது ஒத்துழைக்காத ஒரு சூழ்நிலைகள் இன்று இருக்கும். விரயங்கள் ஏற்படும்.
தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அப்போ செலவுகள் செய்கிறதுக்கு முன்னுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்திரா வழிபாடு, இவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி நேயர்களே, நீங்கள் இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் எதிர்பார்ப்புகள். அந்த எதிர்பார்ப்பு என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்களுடைய வருமானமாக இருக்கலாம், போனஸாக இருக்கலாம், லாபமாக இருக்கலாம், மேலதிக கொடுப்பனவாக இருக்கலாம், கமிஷனாக இருக்கலாம், இன்சென்டிவாக இருக்கலாம். அந்த வருமான விடயங்களில், உங்கள் வாழ்க்கைகளை மாற்றமைக்கக்கூடிய விடயங்களில், இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விடயங்களில், தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள், மேல்கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதே மாதிரி மூத்த சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதாவது அண்ணன் அக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதா இருந்தாலும் அதில் ஒரு எதிர்பார்ப்புகளையோ அதில் இருந்து நீங்கள் வந்து இப்படி நடக்கணும்னு நீங்கள் வந்து யோசிக்கிற விஷயத்தையோ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் இந்த நாள் உங்களுக்கான நாளாக இருக்கும். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கருணா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு ஒரு யோகமான நாள், மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைகளை எதிர்பார்த்திருந்தால், அதாவது முக்கியமாக ஆண் குழந்தைகளை எதிர்பார்த்தால் ஆண்கள் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய, கல்வி, தொழில் அதிலெல்லாம் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய நாள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் செய்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன், அதே மாதிரி சொந்த தொழில் செய்திருப்பவங்க எதிர்பார்க்காத விடயத்தில் ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாள், இல்லாட்டி தொழில் மாற்றக்கூடிய நாள், புதிய ஒரு இன்வெஸ்டர் கிடைக்கக்கூடிய நாள். கல்வியில் வந்து நீங்கள் படிப்பீங்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க வீட்டு வேலைகள் செய்து வீட்டோடு இருக்கிற பெண்களுக்கு ஆண்களுடைய தந்தையாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், இப்படி ஆண் உறவுகள்னு சொல்லக்கூடிய உறவுகளில் ஒரு நல்ல இணக்கங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு, மேலும் பெருக்கிக் கொள்வதற்கும் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணனா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி கணவன் சம்பந்தப்பட்ட விஷயம், மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், இவர்களுக்கும் தந்தைக்கும், அதாவது உங்களுடைய தந்தைக்கும் இடையில இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மேல் படிப்பு, பட்டய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக யோசித்து அதுகளை செய்யுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா இன்றைய உங்களுக்கு யோகமான நாள். எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள், வருமானங்கள், தந்தை வழி சொத்துக்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இன்சூரன்ஸ் சொத்துக்கள், எதிரிகள் எதிரிகளை வெல்லக்கூடிய நாள், நோய்களை வெல்லக்கூடிய நாள், அறுவை சிகிச்சைகள் செய்ய இருந்தால் அதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள், இப்படி பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ளவும் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், குழந்தைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. காதலன் காதலி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. புதிய வரன் திருமணத்துக்காக தேடுபவர்கள், கல்யாணத்துக்காக தேடுபவர்கள், அந்த விடயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நண்பர்கள் விடயம், உறவினர்கள் விடயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்தது நான் கூட பணி செய்பவர்கள் உங்களோட பங்குதாரராக இருப்ப விஷயம், இவரோட விஷயத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணனா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் இன்றைக்கி கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எதிரிகள் நம்ம சொல்லும்போது நம்மளோட வெளியால் இருக்க எதிரியும் சரி, நம்மளுடைய மனம் இருக்கலாம், நம்மளுடைய உடலாக இருக்கலாம், அதில் வரக்கூடிய நோயாக இருக்கலாம், நம்மளுடைய குணாதிசயங்கள் ஏற்படக்கூடிய மனசில் ஏற்படக்கூடிய சில மாறுபட்ட தீய எண்ணங்களாக இருக்கலாம். இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்தது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதி வழிபாடு இது செய்து கொள்ளுங்கள். இதோட பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, இதுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். காதலில் வெற்றி கிடைக்கும். குழந்தைக்காக வேண்டி நீண்ட நாளாக முயற்சி செய்து கொண்டும் குழந்தைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிணக்குகள் தீரும். தம்பி தங்கையோட இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அவர்களே உங்களுக்கு வந்து ஆதரவுகளை தெரிவிப்பாங்க. இப்படி பல நன்மைகள், அதாவது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். அண்ட் களியாட்டங்களுக்கு பாட்டிகள், சினிமா தியேட்டர், இப்படி களியாட்டங்களுக்கு போகக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கும் பெருக்கிக் கொள்வதற்கும் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேயர்களே, நீங்கள் இன்றைக்கி கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தந்தை, தாய், தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், தாய் வழி உறவுகள், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு காணி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு, நகைகள், இருப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவிக்கு இடையில் இருக்க விஷயங்கள், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது குடும்ப உறுப்பினர்கள், இருப்பு, குடும்ப உறுப்பினர்கள். அடுத்தது நீங்கள் பேசும் வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய மாரியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், அம்பாள், துர்க்கை வழிபாடுகளை செஞ்சு கொள்ளுங்க. அதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறது. இந்த நாளில் உங்களுக்கு நன்மைகள் பெருகட்டும். அடுத்தோட குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால் உங்களோட முயற்சிக்கு தடை, நீங்களே கொஞ்சம் அதனால மன வருத்தங்களுக்குள்ளாகலாம். ஏன் எங்களுக்கு மட்டும் நடக்குதுல்லன்னு தோணலாம். சில பயணங்கள் போனால் அதில் அலைச்சல்கள் வரும், அதில் நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. அப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர்களுடைய வாழ்க்கை அல்லது வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கு உரிய உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வாக்குவாதமும் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய முதலாவதாக செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை, மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது எப்படி நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு அல்லது பக்தி மார்க்கத்துக்கு எப்படி உதவி செய்யும் அப்படின்னு பார்க்கணும். மனம் அது செம்மையானால் சாஸ்திரங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவி சொல்லியிருக்கார். உங்களுடைய மனம் சரியாக இருந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை செய்யணும், இதை செய்யணும், பரிகாரம் செய்யணும், அதெல்லாம் தேவையில்லை. மனம் செம்மையாகணும். அதாவது நீங்கள் ஒரு விதையை ஒரு மண்ணில் போடுறீங்க, அந்த விதை சரியாக தளர்ந்து வளர்ந்து அதுக்கான காயோ கனியோ ஏதோ கொடுக்கணுமா இருந்தால் உங்களுடைய மனம் அதனுடைய நிலம் சரியாக இருக்கணும். அப்போ அதே மாதிரி தான் மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடைய சகல பதிவுகளையும் உங்கள் மனசில் போட்டிருக்கும். அதாவது நீங்கள் இன்றைக்கி செய்கிற கர்மாக்கள், இதுக்கு முன்னுக்க நம்ம எத்தனை பிறவிகள் எடுத்திருந்தோம்னா அதனுடைய கர்மாக்கள், எங்களுடைய தாய் தந்தை வழி வந்த கர்மாக்கள், இப்படின்னு பல கர்மாக்களை எங்களோட மனம் வந்து எங்களுடைய மனதில் இருக்குது. எங்களுடைய செயற்பாடுகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு குழந்தை பிறந்து ஒரு விஷயத்தை செய்யணும், தாத்தா போலே செய்கிறான், பாட்டியை போலேயே செய்கிறான், அப்பாவை போல செய்கிறான், அம்மாவை போல செய்கிறான்னா என்ன, அவன் அதை பார்க்கல. சில நேரத்துக்கு தாத்தா பாட்டியை பார்த்தே இருக்க மாட்டான். ஆனால் அவருடைய குணாதிசயங்கள் இருக்கும். காரணம் என்னென்னா அந்த பதிவு எல்லாமே உங்களோட அது வந்து மனமாக உள்ளே வந்துட்டு அது உங்களுக்குள்ளே இருக்கிறது தான் அந்த விடயங்கள். அப்போ இந்த மாதிரி மனம்ங்கிறது வந்து நம்ம வந்து வளப்படுத்தணும். ஒரு மண்ணை வளப்படுத்தி பதப்படுத்தி அது நல்லா விதையை போடுற மாதிரி மண்ணை வளப்படுத்தணும். அதை எப்படி வளப்படுத்தலாம், அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வர வர காலங்களில் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு விளங்க வைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு நிமிடத்துலையோ ரெண்டு நிமிடத்துலையோ சொல்லி புரிய வைக்கிறதில்லை. ஏன்னா மனம் சரியாக இருந்தால்தான் தெய்வம் அங்கே குடியேறும். தெய்வம் அங்கே நிலை குடியேறினா மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதனால் நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துகிறேன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.